எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு தாந்திரிக பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். இந்த சேனலை புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் வரும். இந்த வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய நிறைய வசீகரமான தெய்வீக பொருட்கள் நிறைய இருக்குது. அதில் குறிப்பாக சொல்லப்போனால் ஜவ்வாது, கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம், பிரிஞ்சி இலை, பட்டை, இந்த மாதிரி வாசனை திரவியங்கள் பொருட்கள் வந்து ரொம்ப ரொம்ப வந்து பணத்தை ஈர்க்கக்கூடியது. இது வந்து வந்து குபேரனுக்கு உரிய பொருட்கள். குபேரனுக்கு ரொம்ப ரொம்ப வாசனை பொருட்கள் வந்து ரொம்ப பிடிக்கும். இந்த பொருட்களை நம்ம வந்து வீட்டில் வந்து யூஸ் பண்ணும்போது குபேரனுக்கு பிடிச்ச அந்த வீட்டில் வந்து பணப்பற்றாக்குறையோ கடனோ எதுவுமே இருக்காது. பொதுவாகவே இந்த பொருட்களை வந்து நம்ம வீட்டிலேயே வச்சுருந்தோம்னா ரொம்ப வந்து தெய்வீக சக்தி அதிகமாக இருக்கும். வீட்டில் வந்து நெகட்டிவே இருக்காது. பணம் வந்து வற்றாமல் இருந்து கொண்டு இருக்கும். கஷ்டமே இருக்காது. பணம் வந்து வந்து கொண்டே இருக்கும். இந்த பொருட்களை பயன்படுத்தி நிறைய பரிகாரங்கள் இந்த சேனலில் நிறைய போட்டிருக்கோம். பார்த்து பயன்பெறுங்கள். இந்த பரிகாரத்துக்கு வந்து ஒரு 4 பொருட்கள் தேவை. அதை நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமை ஈவினிங் வந்து நீங்கள் இதை பண்ணுங்க. இது பண்ணும்போது உங்கள் வீட்டில் வந்து கண் திருஷ்டி, இந்த கெட்ட சக்திகள்லாம் போயிட்டு நல்ல சக்திகள் வீட்டுக்குள்ளே வரும். இதை வந்து எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு நீங்கள் தேவையானது ஒரு அகல் விளக்கு எடுத்து வச்சுக்கோங்க. அந்த அகல் விளக்குக்கு தேவையானது நம்ம அதில் வந்து போட போகிறதுக்கு தேவையான பொருட்கள் நான் சொல்கிறேன். இப்போ அகல் விளக்கை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி அது குங்கும மஞ்சள் வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு 3 கிராம்பு போட்டுக்கோங்க. 3 கிராம்பு 4 கிராம்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதில் வந்து பச்சை கற்பூரம், பச்சை கற்பூரம் வந்து நம்மளுக்கு தெய்வீக சக்தி உள்ளது. அந்த பச்சை கற்பூரம் ஒரு துண்டு போட்டுக்கோங்க. நார்மலாக ஒரு கற்பூரம் நம்ம ஏற்றுவோம்ல சாமிக்கு, அந்த கற்பூரம் வந்து 2 போட்டுக்கோங்க. போட்டுட்டு வீட்டில் வந்து பிரிஞ்சி இலை வந்து நம்ம வச்சுருப்போம். அதாவது பிரியாணி இலைன்னு சொல்லக்கூடியது. அதுவும் வந்து பணத்தை ஈர்க்கக்கூடியது, வசீகர தன்மை உள்ளது. இவையெல்லாம் பணத்தை ஈர்க்கக்கூடிய பொருட்கள், மகாலட்சுமியை வசீகரிக்கக்கூடிய பொருட்கள், குபேரனுக்கு பிடிச்ச பொருட்கள். இந்த பொருட்கள் எல்லாம் என்ன பண்ணணும், அதில் வச்சிடுங்க. நீங்கள் இதை வந்து இன்னும் ஒரு பாத்திரத்தில் மேலே வச்சுக்கோங்க அந்த அகல் விளக்கை. உங்கள் வீட்டில் வந்து பஞ்சகவிய விளக்கு இருந்துச்சுன்னா அதில் கொஞ்சோன்னு எடுத்து கூட அதில் போட்டுக்கலாம். இல்லைன்னா விட்டுருங்க. இதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா ஏற்றிட்டு ஒவ்வொரு மூலையிலும் வீட்டில் உள்ள ஒவ்வொரு மூலையிலும் வந்து காமிக்கணும். அதனால தான் சொன்னேன், ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. அந்த அகலை வந்து தட்டில் வச்சுட்டு அதை அப்படியே கொண்டுட்டு போய் ஒவ்வொரு மூலையிலையும் நீங்கள் வந்து இந்த புகையை காட்டணும். புகையை காட்டிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் உள்ள எல்லா கெட்ட சக்திகளும் போயிடும். எல்லா மூலையிலையும் காட்டிட்டு நீங்கள் வாசலுக்கு வெளியில், நிலைவாசல் வெளியில் போயிட்டு நீங்கள் வச்சிடுங்க. கொஞ்ச நேரத்துலேயே வந்து அது வந்து அணைஞ்சிடும். அணைஞ்ச பிறகு அதை என்ன பண்ணுங்க, அந்த பவுடரை எடுத்து தண்ணியில் கலந்து வாசலில் தெளித்து விட்ருங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது அந்த வாசனை வந்து வீடு ஃபுல்லாக பரவி இருக்கும். இது வந்து மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிக்கும், குபேரனுக்கும் பிடிக்கும். இந்த வாசனை வந்து அவங்கள வந்து ஈர்த்து கொடுக்கும். மகாலட்சுமியும் குபேரனும் வந்து வீட்டில் வந்து நிலையாக தங்கிடுவாங்க. வீட்டில் வந்து நெகட்டிவிட்டியே இருக்காது, கடன் இருக்காது. உங்கள் வீட்டில் திருஷ்டி ஏதாவது இருந்தாலும் அதெல்லாம் போயிடும். வீட்டில் வந்து நோய் நொடிகள் இருந்தாலும் போயிடும். அனைத்து வித சகல ஐஸ்வர்யங்களையும் தரும் இந்த பரிகாரம். இந்த பரிகாரத்தை வாரத்தில் ஒரு வாட்டி நீங்கள் செய்யுங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸியானது தான். வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு, வீட்டில் உள்ள இந்த தெய்வீக பொருட்களை வச்சு நம்ம பண்ணும்போது பணம் பற்றாக்குறை இருக்காது, பண வரவு வந்துக்கிட்டே இருக்கும். பணம் வந்து எங்கேயாவது முடாயாக இருந்துச்சுன்னா அந்த முடக்கத்தை நீக்கி பண வரவை தரும், மன நிம்மதியை தரும் இந்த பரிகாரம் வந்து. ஏன்னா நீங்கள் வீட்டில் வந்து சில பேருக்கு மன நிம்மதியே இருக்காது, ஏன்டா வீட்டுக்கு வரோம் அப்படின்ற மாதிரிலாம் சில வீடுகள் இருக்கும். அந்த மாதிரி வீட்டுகளில் வந்து இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது வீட்டில் வந்து மன நிம்மதி இருக்கும், வீட்டில் வந்து ஒரு சந்தோஷம் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணிகிட்டே நீங்கள் வரும்போது உங்கள் வீட்டில் வந்து நிலையான செல்வம், நிலையான வருமானம் எல்லாமே நீங்கள் உங்களுக்கு கிடைக்கும். வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, வீட்டில் வந்து எந்த ஒரு இது சுபகாரியங்கள் தடைபட்டிருந்தாலும் சரி, வீட்டில் வந்து எந்த ஒரு பண தட்டுப்பாடுகள் இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் வந்து தவிடு பொடியாக்கும் இந்த பரிகாரம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.